ரேபிஸ் என்பது விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் ஒரு கொடிய வைரஸ் நோய் ஆகும். மரணம் வரை அழைத்துச் செல்லும் இந்த வைரஸ் தொற்று எந்தெந்த விலங்குகளிடமிருந்து பரவுகிறது என இங்கு காணலாம். இந்தியாவில் சுமார் தொன்னூற்றொன்பது விழுக்காடு ரேபிஸ் வைரஸ் தொற்று வழக்குகள் நாய்களிடமிருந்து தான் ஏற்படுகிறது. குறிப்பாக தெரு நாய்கள் இந்த ரேபிஸ் வைரஸை ஏற்படுத்தக்கூடியது. நாய்களைப் போலவே பூனைகளும் பொதுவாக ரேபிஸ் வைரஸுடன் தொடர்பு கொண்டது. மேலும் இந்த ரேபிஸ் நோய் ஏற்படுத்தும் விலங்குகளில் இரண்டாவது இடத்தில் பூனைகள் உள்ளது. இந்த ரங்கோன்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் பாதிப்பு இல்லாததாகவும் தோன்றலாம். ஆனால் மனிதர்களுக்கு ரேபிஸ் வைரஸை ஏற்படுத்தக்கூடிய விலங்குகளில் இதுவும் ஒன்று. குரங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு ரேபிஸ் வைரஸ் நோய் பரவுவது அரிது என்று கூறினாலும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. சமீபத்தில் வெளியான மருத்துவ ஆய்வில் இந்தியாவில் உள்ள குரங்கிலிருந்து அதன் உரிமையாளருக்கு ரேபிஸ் பரவியதாக கூறப்பட்டுள்ளது. குதிரைகள் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு அது மனிதர்களுக்கும் பரவும். எனவே மனிதர்களுக்கு ரேபிஸ் ஏற்படுத்தும் விலங்குகளில் குதிரையும் ஒன்று. பார்ப்பதற்கு சிறிதாகவும் அழகாகவும் இருக்கும் இந்த முயல்கள் ரேபிஸ் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. சமீபத்தில் வெளியான மருத்துவ ஆய்வில் மனிதர்களுக்கு முயல்கள் மூலம் ரேபிஸ் பரவியது கண்டறியப்பட்டது. மனிதர்களுக்கு ரேபிஸ் வைரஸ் நோயை ஏற்படுத்தக்கூடிய மற்றொரு விலங்கு இந்த அணில். எனவே இந்த அணிலிடமிருந்தும் நாம் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். பெரும்பாலான வீடுகளில் செல்லப்பிராணியாக வளர்க்கப்படும் வெள்ளை எலி மனிதர்களுக்கு ரேபிஸ் வைரஸ் நோயை ஏற்படுத்தலாம். சமீபத்திய மருத்துவ ஆய்வில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது.